ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து தை திருநாள், தை முதல் நாள் பொங்கல். இன்றைக்கி யாரெல்லாம் பொங்கல் கொண்டாடினீங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்மளோட யூடியூப் சேனல் சார்பாக தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தை முதல் நாள், அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை யாருக்கு உகந்த நாள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா நம்மளோட அப்பன் முருகன் தான். ஸோ நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து நம்மளுக்கு வந்து தைப்பொங்கல் வர்றது வந்திருக்கிறது வந்து மிகவும் விசேஷம். அதுவும் இன்னைக்கு பௌர்ணமியுடன் கூடிய ஒரு சிறப்பான நாள். ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம அப்பன் முருகனுக்கு உகந்த நாளான இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெஸ்ட்டு வழினே நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம அப்பன் முருகன் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து தருவார். நீங்கள் சொல்லுவீங்க, நான் ஆறு வருஷமாக முருகப்பெருமானை கும்பிட்றேன், பத்து வருஷமாக முருகப்பெருமானை கும்பிட்றேன். எத்தனை வருஷமாக கும்பிட்டாலுமே நம்மளோட கர்ம வினைகள் வந்து தீரும்போது தான் முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு உடனே நம்மளோட வேண்டுதல்களுக்கு பலனை அளித்தாலும் நம் செஞ்ச முன்ஜென்ம பாவங்கள் வந்து நம்மளுக்கு வந்து எப்போ தீருதோ அப்பந்தான் அது வந்து நம்மளை வந்து சேரும். இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து குறையே சொல்ல மாட்டோம். இந்த கலியுகத்தில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து முருக பக்தர்களாக மாறிட்டு வராங்க. அவங்களுக்கும் வந்து சோதனைகள் இல்லாமல் முருகர் வந்து தன்னோட அருளை வந்து கொடுத்துருக்க மாட்டார். முருக பக்தர் ஒவ்வொருத்தவங்கக்கிட்டையும் வந்து கேட்டிங்க அப்படின்னா பக்கம் பக்கமாக கதை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி முருகன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனையே சரணாகதி அடைந்த முருக பக்தர்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படியே சோதனையை தந்து தான் முருகப்பெருமான் வந்து நம்மளை வந்து அவரோட பக்தர்களாக வந்து தேர்ந்தெடுப்பார். அவர் வந்து சோதனையை தராருன்னு நம்ம வந்து அவரை விட்டுட்டோம், நம்மளுக்கு வந்து அவ்வளவுதான்.
அந்த சோதனையும் தாண்டி நீயே சோதனையை தர, நீயே அதுக்கான தீர்வையும் தாப்பான்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டு பாருங்க. அவர் மனசு வந்து அப்படியே இறங்கும். நீங்கள் அதை விட்டு நீ எனக்கு வேண்டி எதுவுமே செய்ய மாட்டேங்கிற, உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அவர் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம தான் நான் உனக்கு இந்த வேண்டுதல் வைக்கிறேன், நீ எனக்கு இந்த வேண்டுதல் செய்யணும், நான் உனக்கு இப்படி செய்வேன், நீ எனக்கு அப்படி செய்யணும்னு நம்ம தான் எல்லா கடவுள்கிட்டையும் போய் கேட்டுட்டு இருக்கிறோம். கடவுள் வந்து நீ எனக்கு அதை செய் இதை செய்யு எதுவுமே கேட்கல. நீங்கள் வந்து உள்ளன்போட கடவுளை நினைத்து ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், உங்களோட வேண்டுதல்கள் வந்து கட்டாயமாக அதற்கான பலன்களை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மகர ராசிக்கு வந்து உரித்தான இந்த தை மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவும் ஒரு நல்ல நேரம் பிறக்குதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் முருகப்பெருமானோட துணை வந்து எப்பவுமே இருக்கும். மகர ராசிக்கு அதிபதி செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு அதிபதி நம்மளோட முருகப்பெருமான். ஸோ வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த டைமில் வந்து இந்த தீ தீபம் வந்து போடுறதா இருந்தால் வெற்றிலை தீபம் இல்லை வந்து ஆறு அகல் தீபம், சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆறு அகல் தீபம் போடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன விதமான வேண்டுதல்கள் இருந்தாலும் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் வந்து தைப்பூசத்துக்கு மாலை போட்டு விரதம் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேண்டுதல்கள் எது இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எட்டு டு ஒன்பது ஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதே எட்டு டு ஒன்பது டைமில் தான் செய்யணும். இது செய்வதற்கு தேவையானது நம்மளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். ஒரு சிவப்பு நிற துணி, அப்புறம் வந்து ஒரு ஆறு ஒரு ரூபாய் நாணயம். ஆறுமுக கடவுளுக்கு ஆறு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணி கிடைக்கலன்னா பச்சை நிற துணி கூட எடுத்துக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு நிற துணியை வந்து ஒரு டேபிள்லையோ எதுலேயோ நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு பூஜைகள் விளக்குகள்லாம் ஏற்றிட்டு தீபத்தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு ஒரு இடத்துல வந்து அமர்ந்துக்கோங்க. முடியாதவங்க வந்து சேரில் கூட உட்காந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் உள்ளங்கையில் வந்து அந்த துணியை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து அந்த ஆறு ரூபாய் நாணயத்தை வந்து பரப்பி வச்சுட்டு உங்களோட வேண்டுதல்கள், ஒரு வேண்டுதல்கள் தான் சொல்லணும் கிடையாது, எத்தனை வேண்டுதல்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக நிறைவேறும். உங்களோட வேண்டுதல்கள்லாம் சொல்லிட்டு அதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி முருகப்பெருமானோட காலடியில் வந்து வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமானோட ச சடாட்சர மந்திரம் தான் நீங்கள் வந்து சொல்லணும். அந்த சரவணா பவாவை நம்ம வந்து மாற்றி போடு மாற்றி போட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்திரம் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஆறு ஆறு முறை ஒவ்வொரு வரியையும் ஆறு ஆறு முறை சரவண பவான் இருக்கிறத ஆறு முறை படிக்கணும். அடுத்த வரியே அதே போல் ஆறு முறை, ஆறு ஆறு முறை, ஆறு ஆறு மொத்தம் முப்பத்தி ஆறு முறை நீங்கள் வந்து சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களையும் சொல்லிட்டு முருகப்பெருமான் காலடியில் வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாணயத்தை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் கழித்தோ இல்லை நாளை மறுநாளோ நீங்கள் வந்து இதை எடுத்து உங்களோட கிச்சனில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாவில் வந்து போட்டு வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். என்ன விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ வந்து வேலை இல்லாதவங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, அப்புறம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலையே சரியாக இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க, உடம்பு உடல்நிலை சரியில்லை, எனக்கு வந்து திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். கண்டிப்பாக பண வரவு நிச்சயமாக அதிகரிக்கும். பண வீண் விரய செலவுகள் வந்து குறையும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தைப்பொங்கல் திருநாள் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கனால நம்ம அப்பன் முருகன் வந்து நம்மளுக்கு வந்து தை முதல் நாளே நம்மளுக்கு வந்து துணையாக வந்துட்டார். ஸோ வந்து அவர் வந்து நம்ம அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.